எவ்வளவு தடை வந்தாலும் வள்ளலார் சத்தியஞான சபையில் சர்வதேச மையம் அமைப்பது உறுதி என்று அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச மையம் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் கலந்து கொண்டு பேசிய வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, வள்ளலாரின் கொள்கையை உலக அளவிற்கு கொண்டு செல்ல யார் தடையாக வந்தாலும் திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று தெரிவித்தார்.
மக்களுக்காக எதையும் நாங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக மக்கள் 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 இந்த சாமி சொல்லப்போனால் குறிஞ்சிப்பாடியுடைய வேல்யூ நம்ம பிற்காலத்தில் தெரிவிக்கிறோம். அங்கதான் இப்போ இருப்போம்னு சொன்னீங்க. குறிஞ்சிப்பாடி போற்றப்படிய என்ன சொல்லுவாங்க, பூவோட சேர்ந்தும் நாரும் மணக்குமாங்க. அதே போல வள்ளலாரை வைத்து நம்முடைய தொகுதி பாப்புலர் பப்ளிசிட்டி பாப்புலர் ஆகுது. அதுக்கு நாம் இந்த இது எது எது இளைஞர்கள் எவ்வளவு தடைகள் வந்தாலும் இது அமைக்கப்படும், கட்டப்படும் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்தியஞான சபையில் சர்வதேச மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாமகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்று முதல்வர் காணொலி காட்சி மூலம் சர்வதேச மையத்தை துவக்கி வைக்கிறார். புதுவெளியில் சர்வதேச மையம் அமைத்தால் அங்கு வரும் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் மாற்று இடத்தில் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.